Hi friends, welcome to HEMI's kitchen. HEMI's கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வத்த குழம்பு சாதம் செய்ய போகிறேன். வத்த குழம்பு வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் இப்போ வத்த குழம்பு சாதம் நம்ம எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. அதனால் என்னோடய ஸ்டைலில் வத்த குழம்பு சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வத்த குழம்பு சாதம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் மட்டும் நான் இப்போ என்னென்னு சொல்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நம்ம விருப்பந்தாங்க, கூடுதலாக போட்டால் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் எடுத்துருக்கிறேன். மணத்தக்காளி வத்தல் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சமாக, கையால் இதை இவ்வளோ போட்டால் போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு மஞ்சள் மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்லேயே அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள், அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நான் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சேன்ல, அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற்றிக்கோங்க. வத்த குழம்புக்கு ரொம்பவும் புளிப்பை ஊற்றக்கூடாது. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்து கரைச்சிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த குழம்ப கூட்டி தாங்க வைக்க போகிறோம். அந்த மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள், புளியை நல்லா நான் ஒட்டை கரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூளை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தனி மல்லித்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு துண்டு வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். வத்த குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டால் நல்லா இருக்குங்க. அதுக்குன்னு நிறைய போட்டுறாதீங்க, சும்மா ஒரு துண்டு போட்டால் போதும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு எல்லாம் நம்ம அப்படியே கூட்டிட்டோம். இப்போ வந்து இதை அப்படியே கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இதை மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். என்னடா பச்சையாக எல்லாத்தையும் கூட்டி வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆனால் இந்த மெத்தடில் வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம்.
பாருங்க, வத்த குழம்பு சாதத்துக்கு சாதம் வந்து ரொம்ப வெற வெறையாக வடிக்கக்கூடாது. மற்ற சாதம் கட்டுறதுக்கு எலுமிச்சை சாதம் புளி சாதத்துக்கெலாம் கொஞ்சம் வெற வெறையாக நம்ம வடிப்போம். ஆனால் இந்த வத்த குழம்பு சாதத்துக்கு லைட்டாக மலர்ந்த மாதிரி தாங்க வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி நம்ம வந்து பக்குவமாக இதை வடிக்கணும். சாம்பார் சாதம் ரொம்ப குழைவாக இருக்கும். அதை விட இது மலர்ந்து வெந்தால் போதுங்க. இப்போ வந்து நான் புழுங்கல் அரிசியில் தான் நான் இந்த சாதம் செய்கிறேன். நீங்கள் பச்சரிசி இருந்தால் கூட இந்த வத்த குழம்பு சாதம் பண்ணிக்கலாம். சாதம் வேகும் போதே இதில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு சாதம். பாருங்கள், சாதம் இந்த மாதிரி மலர்ந்து வேகணும். இந்த மாதிரி வெந்தால் போதும். ரொம்ப குழைவாக நம்ம வடிக்க வேண்டாம். இப்போ இந்த சாதத்தை நம்ம வடிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து பச்சை வாடை போகுமோ என்னமோன்னு நினைக்காதீங்க, நல்லா போயிடும் பச்சை வாடை. அந்த காலத்துலலாம் நம்ம கூட்டி தான் குழம்பு வச்சோம். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம், மூடி வச்சிடலாம். பாருங்க, நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் மொத்தமாகவும் நல்லெண்ணெயிலேயே செய்யலாம், இருந்தாலும் ரெண்டு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். வத்த குழம்புக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அதையும் போட்டுக்கலாம். பூண்டும் சின்ன வெங்காயமும் இந்த எண்ணெயில் ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்தால் போதுங்க. இதை எடுத்து நம்ம குழம்புல தான் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்தால் போதும். மீதி ம அரை பக்குவம் வந்து குழம்புல வெந்துடும், வெங்காயம் பூண்டெல்லாம். அதனால் இதில் வந்து ஒரு அரை பக்குவத்துக்கு வேக வச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் வெள்ளை பூண்டு ஒரு அரை பக்குவத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம இந்த தாளிப்பு வடகத்தை போட்டுக்கலாங்க. எடுத்து வச்ச இந்த மணத்தக்காளி வத்தலையும் இது கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் நம்ம குழம்புல தான் சேர்க்க போகிறோம்.
இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, குழம்பு கொதித்து கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போய் லைட்டாக திக்காகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாம். நம்ம தாளித்து வச்செல்லாங்க வடகம் வத்தல் அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. பாருங்க, வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிம்லேயே வச்சுருந்தோம். பாருங்க, இந்த எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு மேலே வருது பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வரணும். அப்போ தான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து வத்த குழம்பு சாதம் செஞ்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் சாதம் வந்து மதிய லஞ்சுக்கு தாங்க பிள்ளைங்களுக்கு கட்டுறதுக்காக சாதம் வடித்தேன். சாதம் வந்து ரொம்பவும் வெற வெறையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட் பாருங்கள், சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் வந்து உப்பு பார்த்து போட்டுக்கலாம். குழம்புலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ குழம்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹைலைட்டே வந்து பார்த்திங்கனாக்கா இதில் பச்சை நல்லெண்ணெய் ஊற்றுறது தாங்க. இப்போ நம்ம பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். அப்போ தான் அந்த வத்த குழம்பு ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், பச்சை நல்லெண்ணெயை ஊற்றினோடனே இந்த சாதமே என்ன கலரில் மாறுது பாருங்கள். இப்போ இதில் உப்புலாம் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இது கூட போட்டுக்கலாங்க. நல்லா மணமாக நல்லாயிருக்கும் சாப்பாடு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, அருமையான வத்த குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு மதிய லஞ்சுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், ஒரு அருமையான வத்த குழம்பு சாதம் பண்ணி காட்டியிருக்கேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஒரே மாதிரி கட்டி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வத்த குழம்பெல்லாம் வச்சு சாதம் பண்ணி கொடுங்க. திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த பச்சை நல்லெண்ணெய் ஊற்றினோம்ல, அது அவ்வளோ ருசியை தூக்கி கொடுக்குங்க இந்த சாதத்துக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.